ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தினம் ஒரு விடுகதையில நேத்து நான் கேட்டு இருந்த விடுகதை, செடி இல்லாமல் சிரிக்கும் பூ, காய் காய்க்காமலே கனிந்த பூ, அது என்ன பூ? செடி இல்லாமல் சிரிக்கும் பூ, காய் காய்க்காமலே கனிந்த பூ, அது என்ன பூ? இதோடைய பதில் வந்து உப்பு. பதில் சொன்னவங்க பேரு பால்துறை மகாராஜன், பிரசாந்த், கவின், நிசாந்த், மேரி கண்ணன், மேரியின் கண்ணன், சுந்தரம், நந்தினி, தீப்தி மற்றும் ஹரிஷ். இன்னையோட விடுகதை பார்ப்போம். தேடி கிடைத்த இரையை கூடி கூடி உண்பவன் அவன் யார்? தேடி கிடைத்த இரையை கூடி கூடி உண்பவன் அவன் யார்? இதோடைய பதில கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது மறக்காம உங்க பேரையும் சேர்த்து பண்ணுங்க. அப்போதான் நாளைக்கு நான் விடுகதைக்கு பதில் சொல்லும் போது உங்க பேரையும் சேர்த்து படிக்க முடியும். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வர பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு விடுகதையில பார்ப்போம். பாய்.